வேப்பூர் அருகே காட்டுப்பன்றிகளால் பல ஏக்கர் மக்காச்சோள பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே ரெட்டாக்குறிச்சி கிராம பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் மக்காச்சோளம் சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில் அந்த கிராமத்தை ஒட்டியுள்ள காப்புக்காட்டில் இருந்து இரவு நேரத்தில் கூட்டம் கூட்டமாக வரும் காட்டுப்பன்றிகள் மக்காச்சோள பயிர்களை வேரோடு சாய்த்து சோளக்கதிர்களை அழித்து வருவதால் விவசாயிகள் பெரும் கவலை அடைந்துள்ளனர். வனவிலங்குகள் வெளியேறாமல் இருக்க காப்புக்காடுகளை ஒட்டி வேலி அமைத்து தர வேண்டும் என அதிகாரிகளிடம் கோரிக்கையை வைத்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டி வருவதால் இப்பகுதியில் விவசாயமே செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கும் இப்பகுதி விவசாயிகள் உடனடியாக காப்பு காடுகளை ஒட்டி வேலி அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.